வணக்கம் ஆய்வுவான் நான் இன்னைக்கு வந்து அரசாங்கம் உங்களுக்கு தெரியும் இந்த போதை பொருளை ஒழிக்கிறது சம்பந்தமா ஜனாதிபதி மிகவும் கடுமையான முயற்சி எடுத்து இப்ப எல்லாரும் பிடிபாடுது ஏன்னா இப்ப போதைப் பொருள் பாவனை வந்து மிச்சம் பயங்கரமா போய் கொண்டு கடும் சீரழிவு இப்ப எங்ககிட்ட அந்த தாய்மார் வந்து வேற வேற ஊர்கள் இருந்து எல்லாம் மகனை கூட்டிட்டு வருவாங்க சார் நான் வெளிநாட்டுக்கு அனுப்ப போறோம் சார் அதுக்கடையில இவருக்கு சிகிச்சை செய்யணும் சார் ஆக்களோட கூடி இதுக்கு அடிமையாயிட்டார் இது கேளா அப்படின்னு சொல்லி கொண்டு வரான் அவங்களுக்கு அது தெரியாது சில பேர்ல நம்ம பிள்ளைகள் பாவிக்கு நமக்கு தெரியாது நம்ம மாப்பிள்ள அதுக்கு அடிமையாக நம்மளுக்கு விளங்காது அப்ப அது சம்பந்தமா தெளிவுட்டு இல்லை நான் உங்களுக்கு தர போறேன் பாத்தீங்கன்னா விளங்கும் இப்ப போதைப் பொருள்ங்கிறது பல வடிவங்கள் வருது இப்ப போதைப் பொருள்னா நம்ம ஆரம்பத்துல நம்ம தெரியும் சிகரெட்டும் அடுத்தது மதுபானம் அது வெளியே தெரியும் இப்ப போதை பொருள் தெரியாத வடிவத்தில வருது சரியானே அதிகமா வந்து பாடசாலை மாணவர்களை டார்கெட் பண்ணி கொடுக்காங்க எப்படி கொடுக்காங்கன்னா நெல்லா நித்திரை முடிச்சு படிக்கலாம் நெல்ல உற்சாகம் அறிக்கலாம் நித்திரை வராது அதுல பாதிப்பு வந்து நித்திரை வராது அப்ப பிள்ளைகளுக்கு நித்திர முடிஞ்சு படிக்கலாம் மித குடிச்சு பாருங்க இந்த டோபி நல்ல டோபி இதை சாப்பிட்டா அடிக்கும் இந்த பானம் இந்த விங்ஸா குடிங்க குடிச்சீங்கடா ஒரு நித்திரம் வராது நல்ல உற்சாகம் அறிக்கலாம் சொல்லி சொல்லி குடுத்த உடனே அந்த பிள்ளைகள் அதுல ஒன்று ரெண்டு நாக்குக்கு இதுல பிரச்சனை என்னன்னா அடிமை ஆயிடுவாங்க அதுக்கு பொது வசத்துக்கு அப்படியே அடிமை ஆயிருவாங்க அடிக்காத சொல்றது அது இல்லாடின்னு இருக்கலாம் அது தறிப்போங்க தைமுக்காது போகணும் நாக்குக்கு போனாத்தான் இப்ப சிகரெட்டுக்கு அடிமையான நாக்களுக்கு சாப்பிட்டு முடிஞ்சா அதை அடிச்சாதான் சாப்பாடு செமைக்கும் காலதார அடிச்சாதான் தொழிலடு போகும் சரி அப்படித்தானே அது அவங்க கலையீங்க அது மாதிரி இந்த போதை வசதிக்கு பிள்ளைகள் அடிமை ஆயிட்டுண்டா மர கலட்ட கடும் கஷ்டம் ஆகவே ஆரம்ப கட்டத்துல நாங்க சில அறிகுறிகளை வச்சு நாங்க அவரை கொண்டு போய் டாக்டர் கேட்டு நெல்ல முறை அணுகி சில மாட்டார் நல்ல முறை அணுகி நாங்க விஷயத்தை கேட்டு தெரியா கலட்டி எடுக்கணும் எடுத்து அனுச்சின்னா பாதுகாக்கலாம் ஆனா அடிமை ஆயிட்டாரு சொல்லிச்சுன்னா நீங்க கலட்டி எடுக்கிற கடும் கஷ்டம் கிட்டத்தட்ட எல்லா சொத்து வார்த்தை எல்லாத்தையும் விற்று ஆக்களையும் விற்கிறாட்டம் வரும் மாப்பிள்ளை மாதிரி வைஃப் மாதிரி விற்கிறாட்டத்துக்கு எல்லாம் வித்தாச்சு நீ ஒன்றும் இல்லை விற்கிறது கடன் கடைசி என்ன செய்யற அதை விக்கிற கட்டத்துக்கு போகும் சரியானே நான் சொல்றேன் அருகூலர் போட்டிருக்கு வந்து இதுக்கு அடிமையாற டைம்ல இதுக்கு பழக்க பார்க்கிற டைம்ல இரவு நேரங்கள் கடுமையா மித்திர வராது முடிச்சுட்டே இருப்பாங்க கவனம் எடுக்கணும் நம்மளுக்கு இஸ்லாத்துல நாயம் நபிம் சில அவர்கள் இஷா தோலுவூக்கா இஷா அப்ப ஆக கொஞ்சம் படிக்கிறவங்க ஒரு பத்து பத்து தூங்கினா போகுது இப்ப நான் படிப்போம் கதவை மூட்டிட்டு படிப்போம் நாங்க படிச்ச ஹோலுக்குள்ள பெரிய மேசையில இருந்து நாங்க மூணு பேர் நாலு பேர் படிக்கணும் அப்படிதான் பாப்பா அம்மா இருப்பாங்க முழுதான் நாங்க படிக்கிறோம் இப்ப என்னடா ஆளுக்கு ஒரு கதவை மூடிவாங்க என்ன கடும் படிப்பு சத்தங்களுக்கு அப்படி ஆகுது சரியானே அப்படி இல்ல நாங்க படிச்சது பாட்டு கருதும் படிச்சான் சத்தம் கருதும் படிச்சான் படிக்கிறதுக்கு இதெல்லாம் சாட்டு இல்ல படிக்க நினைச்சா படிக்கலாம் இந்த ஒழிச்சு படிக்கிறது மூடிட்டு படிக்கிறதுக்காக நாம முன்னுக்கு ஹோல்ல இருந்து நாங்க படிக்கிறேன் படிக்கிற நேரத்துக்கு போட்டு நாமளும் பிள்ளை படிக்கிற பிள்ளைகளுக்கு உதவி சரியானே இப்படி இவங்க தனியா படிக்கக்கூட நம்ம என்ன சரி விளங்காது நம்மளுக்கு பிள்ளைகள் வந்து இப்படித்தானே நாம கடுமையான நம்பிக்கை பிள்ளைகளை நாம ஃப்ரீயா விட்டுலாம் பிள்ளைகள் எல்லாத்துக்கும் எங்க போகுது எத்தனை மணிக்கு போகுது எத்தனை மணிக்கு வருது எத்தனை கிளாஸ் நடந்து எத்தனை மணிக்கு ஏழு கிளாஸ் ஆகும் கேட்கமா போகுது வருது ரெண்டு கிளாஸா மூணு கிளாஸா எவ்வளவு நேரம் ஒண்ணுங்க இருக்கிறது அப்ப இதுல கடும் காவன அப்ப தூக்கத்தான் இருக்கும் முதலாவது வராது இரவைக்கு வராதுல முடிச்சு படிக்கலாம் அப்ப இன்ட்ரஸ்டாக படிக்கிறது நல்லா இருக்கு அடுத்தது தூக்கம் இல்ல மத்தது வந்து பசி குறைஞ்சிரும் ஏன்னா இதால நல்ல சக்தி கிடைக்குது இது அடிக்காருந்தா ஆளுக்கு நல்ல பவர் வந்துடும் வந்தா அவருக்கு சாப்பிடுற கால சாப்பிடுறது சாப்பாடு தேவையில்ல பசி போயிடும் அப்ப சின்ன சின்ன இதுல சோறு ஹாரி நம்ம வளமையான சாப்பாடு இருக்க மாட்டா என்ன சோடா குடிக்கடி இனிப்ப தும்பார் சின்ன சாமான் தான் சாப்பிடுறது அப்ப அவரை உடம்பு என்ன செய்ய ஹாரி போவோம் எல்லாம் லூஸ் ஆகி மெலிஞ்சிட்டு போவார் சரியான சின்ன சின்னத்துக்கு எல்லாம் கடும் கோவம் என்ன தேக்கும் முந்தி எல்லாம் இல்ல இப்ப எல்லாத்துக்கும் கோவம் பரு தைக்கும் சரியானே அடுத்தது எல்லாம் கன ஆட்டமா அடுத்தது ஆக்களுடைய எல்லாம் பேசி களைச்சி கலகளை பறிக்க தனி தான் விரும்புவார் தனி இருக்க தொடங்க சமூகத்தோட சேர்றது வழியாக்களோட அந்த சமூக குடும்பங்களோட இருந்த அந்த ஒன்று கூடலுக்கு எல்லாம் சவிந்து மற்றது பொழுதுபோக்குகள் இப்ப விளையாடுறது கிரிக்கெட் விளையாடுறது பேட்மிண்டன் விளையாடுறது நீச்சல் அப்படி அந்த மற்ற பொழுதுபோக்கெல்லாம் அவருக்கு விருப்பமரிக்க மாட்டா அவருக்கு ஒரு குறித்த கூட்டம் ஒன்று இருக்கும் அதெல்லாம் கடுங்க யாரோட சேர்றாங்க இப்படி இவங்க போவாங்க போக போக கடைசி ஆயினா ஒரே காசு வைப்பாங்க செய்து பிள்ளையில ஹைல ஸ்கூலுக்கு போறக்குள்ள காசு கொடுத்து பழக்காலங்க நாம வந்து நாங்கட மாச்சலுக்கு நாம சமைச்சு கொடுக்கற காலத்தை ஒலும்பி அந்த பழைய காலத்துல காலையில் விரும்பி காலத்து சாப்பாடு சமைச்ச பிள்ளை இருக்கு சாப்பாடு கொடுத்து அனுப்பிடுங்க கடையில சாமான் வாங்குறதுக்கு காசு கொடுத்து அனுப்பினீங்க அந்த காசு வந்து இப்படியான சாமான் தான் வாங்குவார் பாடசாலைகளை வளர்ச்சி எல்லாம் சில இனிப்பு பண்டங்கள் சரியான தீன் பண்டங்கள் குடிப்பானங்கள் அதுலதான் சரியான நியாயமான விற்பனையாளர்கள் நம்ம ஊர்லயும் இருக்காங்க அது ஒருத்தரும் காட்டி கொடுக்க பயம் காட்டி கொடுக்காம இருக்காங்க ஆனா ஜனாதிபதி இப்ப ரகசியமான நம்பர் எல்லாம் கொடுத்திருக்காங்க அதுக்கு நாம இன்ஃபார்ம் பண்ணி கொடுத்திருக்கிறோம் சந்தேகப்பட்டாக்கல அவங்க போய் தகுந்த செக் பண்ணி குடிப்பாங்க சரியானே இந்த பழைய காலத்துல போலீஸுக்கு இன்ஃபார்ம் ஆனா சரி போலீஸ் மூலமா கண்டுபிடிச்சிருவாங்க யோசிக்க இப்ப டெரெக்டா அங்க அறிஞ்சுட்டா சரி அந்த நம்பர் எல்லாம் ரேடியோல ரேடியோலாம் சொல்லுவாங்க அந்த பிள்ளைகளை சீரழிக்கிற கட்டத்துக்கு போய் கொண்டிருக்கு பிரதானமாக வந்து ஆண் மாணவர்கள் சரியானே மிச்சம் பாருங்க இந்த கையில காசு கொடுக்காதங்க கடைசியில அதுக்கு அடிக்க ஆனா அவங்கள்ட்ட காசு பறிச்சு வாங்கப்படும் சரியானே இப்ப கூடுதலான நம்ம ஆண்கள் எல்லாம் மனு வழிநாடுகள்ல தொழிலுக்கு போயிருக்காங்க பெண்கள் தான் அந்த பிள்ளைகள் வளர்க்குது சரியானே வளர்க்குற டைம்ல கட்டுப்பாடு கண்டி கண்டிப்பா எல்லாம் வந்து குறைய அவனை வந்து மேட்ச்சிவங்களை பட்புறுத்தி அந்த அதுக்கு காசு இதுக்கு காசு ஒன்னும் இதுக்கு நடக்க மாட்டாங்க வேற காசு டியூஷன் காசு நான் அந்த காசு போகணும் இந்த டியூஷன் வாங்க செல்லு இந்த புத்தகம் வாங்க செல்லிருக்கி செலுத்தி கேட்பாங்க இப்ப நாமளும் வந்து ஒருத்தரும் அந்த சரியா கிளியரா கேட்கற இல்லையே நாம வாங்கி கொடுக்கல காசு தான் இப்போ இந்த காசுகள் போய் கடைசியில ஒவ்வொரு காசி வந்து விளங்க மாட்டா கிட்டத்துல ஒரு ஆளுங்க சொல்லி அப்படிட்டாங்க முப்பத்தஞ்சு லட்சம் இதுக்கே பாதிச்சிக்கார் முப்பத்தஞ்சு லட்சம் அவர் குளறி குளறி அழுது வடிக்காத ஏழாம் இருக்க அவர் கலர்றதுக்கு ஏழாமரிக்கு ஒரு கலர் எல்லாமே முப்பத்தி லட்சம் லட்ச ரூபா காசு இது கேசல வடிச்சிக்கார் இப்ப ஒண்ணும் இல்ல இனி விக்கிறது ஒரு வளவுதி சரியான இப்படி கடும் ஒரு சீரழிவுக்குள்ள கொண்டு போய் சேரும் நான் சொன்ன மாதிரி மாற்றங்கள் இருந்தா நீங்க பாருங்க சொத்து வார்த்தை கடைசியா ரோட்டு வலிய குந்தர கட்ட அந்த படம்ல நான் போட்டிருக்கேன் சரியானே அந்த கட்டத்துக்கு போய் சேரும் மாக்களை அவை நாங்க மிச்சம் கவனமா இருக்கணும் குளிப்பா இருக்கணும் நம்ம பிள்ளைகள் பாருங்க நான் அவங்க தான் இளைய தலைமுறைகள் நாம கொஞ்சம் காலத்துல நம்மளை கால முடிக்கிறோம் அவங்களை நாங்க பாதுகாக்கலன்னு சொல்லிச்சேன்னா அவங்களோட குடும்பங்கள் சீரழிவு அடுத்து கடும் இழுக்கான பேரு சமூகத்துல வந்து அந்த இது குடிகாரண்ட புள்ளையா இது அந்த குடுக்காரண்ட புள்ளையா குடுக்காரன்ற குடும்பம் சில ஊர்களில் வந்து அந்த அந்த அவங்க குடும்பத்துக்கு திருமணம் செய்யறதுக்கு ரெஜிஸ்டேஷன் நிக்காகவே பள்ளிகளில் சொல்லி கடத்திருக்காங்க இந்த குடும்பத்தினருக்கு நம்ம பள்ளியில அப்படியே அந்த ஒவ்வொரு விதமா இதை கட்டுப்படுத்துறதுக்கு அவங்க தயவு செய்து நாங்க நாங்க விழிப்பா இருக்கோம் நம்மளுக்கு தான் இது நடக்கும் நாங்க விழிப்பா இருந்து அந்த கையில மட்டும் பிள்ளைகளுக்கு காசு கொடுக்காங்க எல்லாம் சாப்பாடு சமைச்சு கட்டி கொடுங்க இதுதான் சாப்பாடு நீ இதை தான் சாப்பிடுங்க இதை சாப்பிட்டுட்டு வா நீங்க சாமான எல்லாம் வாங்கி கொடுங்க பெரிய புள்ளைகள் மூலமா இல்ல நாம எவ்வளவு விஷயங்கள் கடைக்கு போறோம் கொப்பிகள் எல்லாம் வாங்கி போயிட்டேங்க வருஷத்துக்கு ஒரு காசு சேல் போடுறாங்க ஸ்கூல் தொடங்க அவ்வளவு வாங்கி வச்சு அதுல நம்ம கொடுங்க எல்லாத்தையும் சரியான டியூஷன் கார்ஜுன்னு கேளுங்க ஆஹ் கேளுங்க எவ்வளவு சேர்கிட்ட கேளுங்க நாங்களும் செக் பண்றோம் நாங்க அவதானம் இருக்கோம் சொல்லி பிள்ளைகளுக்கு வழங்கிட்டு இருந்தா பிள்ளைகள் வந்து கவலை மாறிப்பாங்க நாங்க அவதானம் இருக்க நினைச்சா சரியான செய்து நாமளும் கொஞ்சம் நம்மளோட நேரங்களை வந்து சும்மா வேற விடயங்கள் நம்ம நேரத்தை முன்னடிக்காம நம்ம புள்ளியல் பிள்ளைகள் யாரோட சேருது யாரு வாரா சந்திக்க இவர் யார மகன் இவர் எப்படியானால் எல்லாத்தையும் பாருங்க மிச்சம் கவனம் மாறிங்க ஏன்னா அந்த உங்களுக்கு தெரியும் நம்ம பகுதியில வந்து வேகமா பணக்காரனா கழிக்காங்க வேகமா அவங்க எல்லாம் எப்படி பணக்காரனா வேகமா கஷ்டப்படாம பணக்காரனா இருக்காங்க எல்லாருந்தையாபாருந்தான் சரியானே இது யாருக்கு வீட்டை நம்ம நம்பித்த அப்படியே சீரழிஞ்சு போவாங்க அவங்க அழிஞ்சு போவாங்க அது வந்த வருவா வந்து விடாது அந்த குடும்பங்கள் வந்து அழுறது அந்த பிள்ளையில வந்து அந்த அடிமையாக்கி அந்த பிள்ளையில வர சித்திர அந்த தாய்மார் அழுகை வந்து இவங்களை சும்மா விடாது நான் கலைக்கிறது வெளியில மீடியாக்கு போ நான் போய் சேரணும்னு நான் கலைக்கேன் அவங்களை சும்மா விடாது அவங்கள அழுந்த வச்சு அவர்களை கால கலட்டி அவரை கிஞ்சியா பழுதாக்கி சீரழிய வைக்கும் ஏன்னா இளம் சமுதாயத்தை அழிச்சு கொண்டிருக்காங்க சரி நம்ம நம்ம பிரதேசத்தில் இருக்காங்க இது கொண்டிருக்காங்க நானும் அவுட் ஆகி இருபத்தி அஞ்சு வருஷமா உழைக்க நான் உரம் தான் ஒரு நாளைக்கு பன்ன பத்து மணி தேவை வருஷங்க டியூட்டி அங்க ஆறு மணி தேவை பிரைவேட் டியூட்டி பதினாறு மணி தேவை தான் எவ்வளவு கஷ்டப்படுத்தா நாங்க உழைக்கிறோம் ஆனா கொஞ்ச நாளைக்குள்ள ஒரு ஆள் பெரிய கோடிஸ்வரன் ஆகுறாரு எப்படி ஆகுற வெளிநாட்டுக்கு போய் உழைச்சா பருவாய்டு சம்பளம் பத்து லட்சம் கொடுக்கும் ஒரு மாதிரி அவர் வரலாம் இலங்கையில இருந்து அவர் பெரிய கோடிஸ்வரன் சொன்னா ஏதோ ஒரு பிள்ளையான ரூட் அதாலான முறையில சரியான ரூட்ல போய் ஒருத்தரும் பெரிய கோடிஸ்வரனாக ஆகிடாது அது பரம்பரை காணி சொத்து பரம்பரையில் இருக்கணும் இருந்தா அவருக்கு ஒவ்வொன்றையும் ஆரம்பிக்கும் காணியால வரும் கடையால வரும் இல்லத்தால வரும் எல்லாத்திலையும் அப்படி இல்லாமல் திடீர்ந்த வாராக்கள் எல்லாம் கவனமாறிங்க அவத மாறிங்க விஷயங்களை எத்தி வைங்க உரியாக்கள் ஊடாக எத்தி வச்சா பண்ணுவாங்க என்ன கெட்சி பண்ணுவாங்க எப்படி பிடிச்சாங்க என்ன பெரிய ஒரு மானச உறுப்பினரை கூட்ட மகன் பாப்பா ரெண்டு பேரையும் பிடிச்சாங்க அப்படிதான் பிரின்சிபல் சரி எப்படிதான் பிடிவாங்க ஆகவே நாம நாம பெருசா நாம இவங்க செய்வாங்களான்னு நினைக்க தேவையில்லை நீங்க எல்லாரும் எல்லாரும் இப்ப ஜனாதிபதி அரசாங்கம் கொஞ்சம் பெருஞ்சேந்து போதை போல ஒழிக்கலாம் பொது மக்கள் எல்லாம் சேர்ந்தா தான் ஒழிக்கலாம் ஏன்னா கடவுளியெல்லாம் வருது கடலால வருது சரியான ஆகவே பொதுமக்கள் எல்லாரும் இப்ப நாம நம்ம பிரதேசத்தை போதை பொருள் எட்ட ஒரு ஆக்குறாங்க ஒவ்வொரு ஆளும் அந்த நம்மளை வளர்ச்சிக்கிற சூழலை பாதுகாக்கிறது முயற்சி நம்ம வீடு நம்ம வீட்டில உள்ள சூழல் நம்ம பாதுகாக்கணும் ஆறு இரவே நேரங்கள் இருட்டா நேரங்கள் வந்து அங்கஞ்செனி சாமனை புதைக்காங்களா சில ஏரியாக்கள்ல புதைச்சி வைக்கிற அந்த டைமுக்கு வீட்டுகளை வைக்காம வரும் ஒரு இடங்களில பதுக்குறாங்க இதாவது என்ன ரகசியமா நைசா வீடியோ எடுத்து உரிய இடங்களுக்கு அனுப்பணும் உங்களுக்கு ஏதாவது நம்பிக்கையான ஆள் ஊடாக அருவி சுட்டா டிரெக்டா கொழும்புல இருந்து ஆகிறது வந்து குடிப்பாங்க இந்த வாசிங்க இந்த விஷயங்கள் எல்லாருக்கும் காட்டுங்க இதுல இருந்து நாங்க விடுபாடுறதுக்கு நாங்களும் முயற்சி செய்யணும் அதுக்கு அருமையான நாட்களுக்கு சிகிச்சை செய்யறதுக்கு மேல அமைக்கும் பாலமுனையில அதுக்கு இன்னொரு பராமரிப்பு நிலை அமைதி வேற ஒரு இடங்களா இருக்கு அவங்கள அதுல கொண்டு போய் வச்சிருந்து மூணு மாசம் ஆறு மாசம் வச்சிருந்து சிகிச்சை அளிச்சு அவங்க அதுல இருந்து விட வச்சு வேறொரு வெளிநாட்டுக்கு அனுப்புறதோ ஏதாவது ஒன்றுக்குள்ள கொண்டு போகலாம் சரியானே அப்படி இருந்தாலும் அவங்களையும் ஒளிச்சு வச்சுக்கவனா அது வைத்தியர்களை நாடி அதுக்குரிய இடங்களுக்கு நீங்க கொண்டு போய் அந்த பிள்ளையில பாதுகாக்கிறதுக்கு நீங்க முயற்சி விஷயம் விஷயமப்பன்கள் உங்களோட கணவன் மான்கள் நீங்க கவனம் மாறிங்க சரியானே அவங்க வந்து இப்படித்தானே கஷ்டம் சாமான பெறக்குள்ளே வேகமா காசி வர வழிகள் ஏதாவது யாரும் காட்டி கொடுத்து அதை செய்ய பாப்பாங்க சரியானு மிச்சம் கவனம் மாறிங்க கேளுங்க இது எப்படி வந்தேன் எங்க இருந்து வந்தேன் இது என்ன திடீர்ந்தாப்பிள்ள காசி கூடினேன் அவதானம் அறிவிங்க அவதானமா இருந்தா தான் நாங்க எல்லாரும் சேர்ந்து இதை ஒழிக்கலாம்னு கேட்டு இந்த இந்த நோட்ஸை வந்து மட்டாக்களும் கொடுக்கணும் பார்த்துட்டு மட்டாக்களும் வீட்டுகளையும் இந்த அவதானத்தை ஏற்படுத்துமாறு கேட்டு வெளியே இருந்து நன்றி